உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். பாஸ்கா காலம் 6ஆம் வாரம், புனித பிலிப்பு நேரி அருள்பணியாளர் நினைவு. மறையுரை சிந்தனை. துணையாளர் வருவார், உண்மையை வெளிப்படுத்துவார், சான்று பகர்வார். நம்பிக்கை இழக்க வேண்டாம் என்று இறைவார்த்தை கூறுகிறது. இன்று கூட்டங்களாக இறைவார்த்தை அறிவிக்கப்படுகிறது. வார்த்தையும் புரிந்து கொள்ளவில்லை, வார்த்தை மனு உருவானவரையும் அறிந்து கொள்ள முடியவில்லை. எனவே அச்சுறுத்தி ஆன்மீகம் வளர்க்கின்ற போலிகளின் மத்தியில் நீங்கள் நம்பிக்கை இழந்துவிடக்கூடாது என்று இயேசு கூறுகிறார். தீராத கடன், நோய் நொடி, பணப்பற்றாக்குறை, குழப்பமான சூழல், சவால்கள், துன்பங்கள் மத்தியில் தளர்ந்து போகாமல் இறை நம்பிக்கையில் உறுதியடைவோம். நம்பிக்கை தருகின்ற இறைவார்த்தையை நம் உள்ளத்தில் உணர்ந்து அதை நம் வாழ்வாக்குவோம்.